அன்பானவர்களே, நான் தியேட்டர்லாம் போய் சினிமா பார்க்க மாட்டேன், புரியுதுங்களா? கிறிஸ்தவ முஸ்லீம்ஸ் எல்லாம் அந்த நாடுகளில், நிறைய நாடுகளில் சினிமா தேட்டர் கிடையாது. அவங்க சினிமா பார்க்க மாட்டாங்க. சினிமா பார்ப்பது பாவம் என்பது அவங்களுடைய வேதம் சொல்லுது. சரி, அதை விட்டுரு. இந்த படம் அந்த புஷ்பா டூவில் ஒரு ஹீரோ, அவன் ஒரு பெரிய கடத்தல்காரனாக இருக்கிறான். செம்மரம் திருடுறான், சந்தன மரம் திருடுறான், மிகப்பெரிய திருடன் அந்த படத்தில் ஹீரோ. அந்த படத்தில் அதை பிடிக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் அவர் வந்து இல்லை. அந்த போலீஸ் ஆஃபீஸர் அதில் கடைசியில் மென்டலாகி போய்ட்டுறாரு. அந்த படத்தில் மென்டலாகி போய்ட்றாரு. அவன் பாருங்க, அவர் கொடுமை. ஒரு முதலமைச்சர் கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் ஒத்துக்கலன்னு சொல்லி முதலமைச்சரையாக மாற்றிடுறாங்க. ஏதோ தொண்ணூறில் தொண்ணூஞ்சில் நடந்த கதை, பொய் கதை, கற்பனை தான். பட் இந்த மாதிரி படங்கள் இளைஞர்கள் மனதில், குழந்தைங்க மனதை கெட்டுடும். குழந்தைங்க மனதை சுத்தமாக கெட்டுடும். சினிமா படத்தை வந்து வரி கிடைக்குது, வரி வரி கொடுக்குறான், ஏதோ சாராயத்தில் ஏதோ சம்பாரித்து மக்களை கொல்ற, சினிமாவையும் வச்சு கொல்லணுமா?